வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் இன்று உங்களுடன் கலந்துரையாடப் போகின்ற விஷயம் இந்திர விழா சம்பந்தமானது தான். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே வருடா வருடம் இந்திர விழா கொண்டாடுகிற ஒரு மரபு இருக்கிறது. குறிப்பாக வல்வெட்டித்துறையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கடற்கரை அண்மித்த ஒரு ஆலயத்திலே அந்த ஆலய நிகழ்வுடன் தொடர்புடையதாக அந்த இந்திர விழா நடைபெறுவதை நாம் அறிவோம். இந்த இந்திர விழா என்பது நம்முடைய பண்டை தமிழ் பண்பாட்டின் ஓர் அம்சமாக இருந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அதை வெளிப்படுத்துகிற சூழல் ரெண்டு இலக்கியங்களின் ஊடாக வெளிவந்திருக்கிறது. ஒன்று சிலப்பதிகாரம், அடுத்தது மணிமேகலை. இந்த சிலம்பும் மேகலையும் சமகாலத்தில் எழுந்தது என்று குறிப்பிடுவார்கள். இந்த இலக்கியங்களில் இந்திர விழா பற்றிய செய்திகள் வித்தாரமாக குறிப்பிடப்படுகின்றன. சிலப்பதிகாரத்திலே இந்திர விழா ஊரெடுத்த காதை என்று ஒரு பகுதி வருகிறது, ஒரு காதை வருகிறது. இந்திர விழா ஊர் எடுத்த காதை என்று வருகிறது. மணிமேகலையிலே விழாவறை காதை என்று வருகிறது. ஆகவே ரெண்டும் விழாவை பற்றி தான் சொல்லுகிறது. அது பெரும் விழாவாக நிகழ்ந்திருக்கிறது என்பதை இந்த இரண்டு நூல்களின் வாயிலாகவும் அறிய முடிகிறது. ஆகவே இந்திரன் என்கின்ற ஒரு பெரும் தெய்வத்திற்கு கடற்கரை பரதவர்கள் விழா எடுத்த ஒரு வரலாற்றை நாங்கள் இந்த இலக்கியங்களின் ஊடாக பார்க்கிறோம். இந்திரன் என்கின்ற ஒரு தலைவனை நாங்களுடைய தொன்ம கதைமரபுகளின் ஊடாக நாங்கள் அறிவோம். அது தேவ இந்திரன் என்று ஒரு கருத்து நிலை. தேவ இந்திரன் என்பவன் தேவர்களுக்கு தலைவனாக இருப்பவன் என்று ஒரு கருத்து நிலை. அந்த இந்திர பதவி என்பது தவத்தினடியாகத்தான் பெருக பெறப்படும் என்ப தொடர்பான பல்வேறு விதமான கதைமரபுகள் இவையெல்லாம் நம்மிடையே தொடர்ந்து நீண்ட காலமாக தொன்ம கதைமரபுகளாக நிகழ்ந்து வந்திருக்கின்றன. அது கம்பராமாயணத்திலாக இருக்கலாம், அல்லது போனால் மேனகை கதையாக இருக்கலாம், விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் இடையே நடந்த உறவும் அந்த க கதையாக இருக்கலாம். இப்படி பல கதைகள் நம்முடைய இருக்கின்றன இந்திரன் பற்றிய கதைகள். இந்திரன் மாத்திரமல்ல, இந்திரனுடைய மகன் சயந்தன் பற்றிய கதைகள் கூட நம்முடைய புராண கதை மரபுகளில் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. ஆனால் இந்திரனை ஒரு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு தலைவனாகவும், அவன் மிகுந்த அழகனாகவும், ஆனால் அதே வேளையில் அவன் ஏதோ வகையில் மிகவும் சிற்றின்ப நாட்டம் கொண்ட ஒரு தலைவனாகவும் சித்தரிக்கப்படுகிற முறைமைகளும் இருக்குது. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று வள்ளுவர் குறிப்பிடுவார். அதாவது ஐந்து அவித்தல் என்றால் இந்த ஐம்புலன்களையும் அடக்குவதுதான் மிக முக்கியமானது. ஐம்புலன்களையும் அடுக்காது அடுக்கா அடக்காது போனால் அது துன்பத்தில் முடியும் என்ற அந்த கருத்து நிலையில் இந்திரன் ஆயிரம் கண்களை உடம்பில் பெற்ற வரலாற்றை நாங்கள் அறிகிறோம். கௌதம முனிவருடைய சாபத்தின் அடியாக பெற்ற வரலாற்றையும் நாங்கள் அறிகிறோம். ஆகவே பல்வேறு கதைகளின் ஊடாக இந்திரன் என்கின்ற இந்த பெரும் தெய்வத்தை, தொன்மத்தை நாங்கள் எங்களுடைய பண்பாட்டு பெருவழியில் அறிந்து கொள்கிறோம். ஆகவே இந்த இந்திரன் என்பவன் பூலோகத்திலே வழிபடு தெய்வமாக இருந்திருக்கிறான் என்பது மிக முக்கியமான செய்தியாக வருகிறது. அது எங்கே என்றால், தொல்காப்பியம் நிலத்தெய்வம் பற்றிய கருத்து நிலையை குறிப்பிடுகிறது. இப்போ நிலத்தெய்வம் பற்றிய கருத்து நிலையை குறிப்பிடுகிற நேரத்தில் மாயோன்மேய காடுற உலகம், சேயோன்மேய மைவர உலகம், வேந்தன்மேய தீம்பன் உலகம், வருணன் மேய பெருமணல் உலகம் என்று அந்த குறிப்பில் தொல்காப்பியம் சொல்லும். அதாவது மாயோனுக்குரிய இடம் காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நிலம், சேயோனுக்குரிய வழிபாடு இடம் அதாவது குறிஞ்சி நிலம் அல்லது மலைப்பிராந்தியங்கள், வேந்தனுக்குரிய நிலம் மருத நிலம், நீர்நிலைகள் பொருந்திய மருத நிலம், வருணனுக்குரிய நிலம் கடற்கரை பரதவர்கள் வாழுகிற நெய்தல் நிலம். இந்த நான்கு பிராந்தியங்களுக்கும் நான்கு தெய்வங்களை, வழிபட தெய்வங்களை வகுத்திருக்கிறார் தொல்காப்பியர். அப்போது இனவரவியல் அடிப்படையில் தமிழ் சமூகம் இவ்வாறு நில அமைப்பின் அடிப்படையில் தம்மை கட்டமைத்து கொண்டு வாழ்ந்த சூழலில் இவ்வாறான தெய்வ வழிபாடுகள் அந்தந்த நிலத்துக்கு உரித்ததாக உரித்தானதாக இருந்திருக்கின்றன என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே வேந்தன் என்ற சொல், வேந்தன் மேய தீம்புனல் உலகு என்று சொல்லுகிறார். தீம்புனல் உலகு என்பது மருத நிலம். வேந்தன் என்பவன் இந்திரன். இந்திரனைத்தான் வேந்தன் என்று உரைகார்கள் எல்லோரும் இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஆகவே இந்திரன் மருதநில கடவுளாக பேசப்பட்டிருக்கிறான் என்பது. ஆகவே இந்திரன் மருதநில கடவுளாக, நீர்நிலைகள் பொருந்திய கடவுளாக அவன் பேசப்பட்டுவதற்கு பல காரணங்கள் உண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். மருத நிலம், மருத நிலத்தினுடைய பெயர் வடமொழியில் சொல்லுகிற நேரத்தில் அது இந்திரனை குறிக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்திரன் நீர்நிலைகள் சார்ந்த இடங்களில் தான் அவனுடைய ஊடாட்டம் இருந்திருக்கக்கூடும் என்கிற ஒரு கருத்து நிலையும் உண்டு. ஆகவே வேந்தன் என்பவன் இந்த பிராந்தியத்துக்குரிய கடவுளாகத்தான் பேசப்படுகிறான். ஆனால் சங்க இலக்கியங்களில் இந்த இந்திர வழிபாடு பற்றிய இல்லை இந்திர வணக்கம் பற்றிய பெரிய செய்திகளை குறிப்பிட குறிப்பிட்டு பார்க்க முடியவில்லை. சில இடங்களில் ஐங்குறு நூற்றில் மாத்திரம் ஒரு குறிப்பு வருகிறது. ஒரு சேவலனுடைய அந்த கொண்டை மலர்ந்தது போல, இந்திர விழாவில் மலர்ந்தது போல மலர்ந்தது என்ற ஒரு க ஒன்று ஒரு குறிப்பு மாத்திரம்தான் வருகிறது. பூ மலர்தல் என்பதுதான் அந்த அடிப்படையாக அது அமைகிறது. ஆகவே அதை தவிர வேறு குறிப்புகள் ஏதும் இடம் பெறவில்லை. ஆனால் மருதநிலத்துக்குரிய கடவுள் எவ்வாறு பரதவர்கள் வாழுகின்ற நெய்தலத்துக்குரிய கடவுளாக மாறினார் என்பதுதான் மிகுந்த ஆராய்ச்சிக்குரிய ஒரு விடயமாக வருகிறது. ஆனால் சிலப்பதிகாரத்தின் வழி பார்க்கிற நேரத்தில் சிலப்பதிகாரம் பல செய்திகளை எங்களுக்கு சொல்லுகிறது. சிலப்பதிகாரத்திலே அக இலக்கிய முறைமை என்பது சிலப்பதிகார பாடலை அடிப்படையாக வைத்து கொண்டு பார்க்கிற நேரத்தில் அது ஊடல் ஒழுக்கமாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஊடல் ஒழுக்கம் என்பது அது மருதநிலத்துக்குரியதாகத்தான் பேசப்படுகிறது. இலக்கியங்களும் அவ்வாறு தான் எழுந்திருக்கின்றன. ஆனால் அப்போ ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு இந்த மடைமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது ஊடல் ஒழுக்கம் பெருவாரியாக உடல் ஒழுக்கத்துக்குரிய நிலமாக பேசப்பட்ட மருத நிலத்தினுடைய ஒழுக்கம் நெய்த நிலத்தில் வந்து அமைந்து விடுகிறது என்பது ஒன்று. அப்போ உடல் ஒழுக்கம்தான் இந்த சிலப்பதிகாரத்தினுடைய அடிப்படையாக அமைகிறது என்பதுதான் நாங்கள் பார்க்கிறோம். உடல், அதாவது மாதவி கோவலனுக்கு உடலும் கூடலும் அளித்தாள் என்றுதான் சிலப்பதிகாரம் பேசுகிறது. உடலும் கூடலும் அளித்த காரணத்தினால்தான் கோவலன் மாதவியை விடுதல் அறியா விருப்பினன் ஆகி அவன் அவருடன் சேர்ந்து வாழ்ந்தான் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதுபோலவே இந்திரவிழா ஊரெடுத்த காதையில் மாதவி ஆடின நடங்களை பார்த்து அதன் ஊடாக ஊடற்கோலத்தோடு இருந்தான் கோவலன், ஊடற்கோலத்தோடு இருந்தான் என்றும், அந்த உடற்கோலத்தோடு இருந்த கோவலன் உவக்கும்படியாகத்தான் கடலாடு காதையிலே மாதவி காணல் வரி பாடினாள் என்றும், அந்த காணல் வரி பாடிய காரணத்தினால்தான் உடல் கோலத்தில் இருந்த கோவலன் மிக கோபம் அடைந்து க மாதவியை விட்டு பிரிந்தான் என்றும் பேசப்படுகிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சி பொதுவாக இந்த உடல் கோலத்துடன் உடல் நிகழ்ச்சி அது மருதநிலத்துக்குரிய நிகழ்ச்சி. ஆனால் இப்பொழுது நெய்தல் நிலத்திலே வைத்து பேசப்படுகிறது. இது போலவே தெய்வ நடைமுறை மாற்றங்களும் ஏதோ விதத்திலே காலமாற்றத்தின் அடிப்படையாக நெய்த நிலத்துக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. ஏனென்றால் நெய்த நிலத்தினுடைய கடவுளாக வருணன் தான் குறிப்பிடப்படுகிறான். வருண கடவுள் தான் நெய்த நிலத்துக்குரிய கடவுளாக பேசப்படுகிறான். ஆகவே வருணனுக்குரிய அந்த நிலத்தில் இப்பொழுது வேந்தனுக்குரிய கொண்டாட்டம் நிகழ நிகழ்கிறது. ஆகவே வேந்தனுக்குரிய கொண்டாட்டம் எதுவென்றால் இந்திர விழா என்பது. அந்த இந்திர விழா சித்திரை சித்திரை சேர்ந்த நாளில் தொடங்கி இருபத்தெட்டு நாட்கள் பூம்புகாரிலே நடந்தது என்று அந்த இலக்கியம் குறிப்பிடுகிறது. மிக சிறப்பான விழாவாக அது அமைந்திருக்கிறது. ரெண்டு மூன்று வகையாக இதை நாங்கள் பாகுபடுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, அது விழா எவ்வாறு அங்கே நிகழ்ந்தது என்பது தொடர்பானது. இரண்டாவது, அந்த விழாவிலே என்ன மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்பட்டன என்பது. அந்த விழா மூன்றாவது, அந்த விழாவை மக்கள் எவ்வாறு கொண்டாடினார்கள் என்பது. அந்த விழா தொடர்பான நிகழ்ச்சிகள் எவ்வாறு காவிரிப்பூம்பட்டினத்தில் இயங்கின என்பதை இன்னும் ஒரு தளத்தில் இந்திய இந்திய நாட்டைச் சேர்ந்த ஒரு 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 தலைவன் ஊடாக பார்க்கிற நிலைமை வருகிறது. ஆகவே இந்திர விழா என்பது ஒரு பெருவிழாவாக இந்த சித்திரை சித்திரை சேர்ந்த நாளிலே தமிழகத்திலே இருபத்தெட்டு நாட்கள் கொண்டாடப்பட்டிருக்கின்றன. அந்த கொண்டாட்டம் தமிழருடைய அடையாளமாக நீண்ட நாட்கள் நிலை பெற்று வந்திருக்கிறது. இடைக்காலத்தில் அது இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் பின்பு அது மீட்டுருவாக்கம் பெறப்பட்டிருக்கிறது. என்று வல்வெட்டித்துறையிலே கொண்டாடப்படுவது போல மீட்டுருவாக்க நிகழ்ச்சிகள் நடந்தேறும், நம்முடைய பண்பாட்டை பேணுகிற முயற்சிகள் நடந்தேறும் என்பது மிக உண்மை. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் நண்பர்களே. அதுவரை வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.